வேல் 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 வேதாந்த வடிவேல்.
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 நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.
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 தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் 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 போற்றும் வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுந்தோறும் நின்ற வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுந்தோறும் நின்ற வேல்.
சூரசம்ஹாரவேல் சுப்பிரமணியன் கையில் வேல்.
சூர சம்ஹாரவேல் சுப்பிரமணியன் கையில் வேல்.
சூரசம்ஹாரவேல் சுப்பிரமணியன் கையில் வேல்.
சூர சம்ஹாரவேல் சுப்பிரமணிய கையில் வேல்.
அல்லல்களை தீர்க்கும் வேல் ஆனந்தம் அளிக்கும் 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 வேல்.
வேல் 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 வேதாந்த வடிவேல்.
வேல் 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 வேதாந்த வடிவேல்.
நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.
நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.
தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல்.
தேவி அவள் தந்த வேல் தேவர் மூவர் போற்றும் வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல்.
குழந்தை குமாரவேல் குன்றுதோறும் நின்ற வேல்.
சூரசம்ஹாரவேல் சுப்பிரமணியன் கையில் வேல்.
சூர சம்ஹாரவேல் சுப்பிரமணிய கையில் வேல்.
அல்லல்களை தீர்க்கும் வேல் ஆனந்தம் அளிக்கும் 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 வேல்.
வேல் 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 வேதாந்த வடிவேல்.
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 நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.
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 நான் மறைகள் போற்றும் வேல்.
நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல்.
நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றும் வேல். நான்.